ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா கடல் கன்னி எக்ஸ்போ போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம ஊரில் இதுதான் ஃபஸ்ட் டைம் போடுறாங்க. ஸோ நம்ம போய் பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இங்கே டிக்கெட் கவுண்டரில் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து 100 ரூபா போட்டிருக்காங்க. டிக்கெட்டு அதிகம்தான். சின்ன பசங்களுக்கு வந்து 80 ரூபா போட்டிருக்காங்க. சரி பார்ப்போம் 100 ரூபாய்க்கு என்ன தான் இருக்குது, ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். என்ட்ரன்ஸே பயங்கரமாக இருக்குங்க. கடல் கன்னியோட ஃபோட்டோ போட்டு பயங்கரமாக வச்சுருக்காங்க. பார்க்கவே பயங்கர ஹைப் ஏற்றுறாங்க. பார்ப்போம், உள்ளே போய் பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. லாஸ்ட் டைம் வந்து ஃபிஷ் டனல் போட்டிருந்தாங்க. சேம் அதே மாதிரி தான் கான்செப்ட் இருக்குது. நான் கூட டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது இருக்குன்னு நினச்சேன். பட் ஆனால் 100 ரூபாய்க்கு ஒர்த்து இல்லாத மாதிரி ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு இதுக்கு அடுத்தடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அந்த சைடு டனல் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இந்த சைடு ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக அந்த டிவி மாதிரி வச்சு மீனெல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குங்க க்யூட்டாக எல்லா மீன்களும். நீங்கள் அப்படியே ஒவ்வொரு மீன்களாக பாருங்கள். இங்கே பாருங்கள், கலர் கலராக லைட் செட்டப்லாம் வச்சு நல்ல ஒரு அந்த ஆம்பியன்ஸை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பெரிய பெரிய மீனுங்களாக இருக்குது. வாவ், இங்கே பாருங்கள் குட்டி குட்டி மீனாக இருக்குது. ஸோ நம்ம நிறைய டைம் இந்த மாதிரி ஃபிஷ் டேங்கெல்லாம் வீடியோ பார்த்துருக்கோம். ஆல்ரெடி வந்து லாஸ்ட்டாக வந்து ஏற்காடு போயிருந்தோம், அங்கேயும் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் திருநெல்வேலியும் போட்டிருந்தாங்க, அங்கேயும் பார்த்துருந்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு, ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குங்க இந்த மீன். வாவ், இங்கே பாருங்கள் செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக கலர் கலராக ஜெம்ஸ் மிட்டாயெல்லாம் இருக்கும் பாருங்கள், அந்தளவுக்கு இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஃபேமிலியோட இந்த சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா செமையாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா குட்டி குட்டி மீன்களாக இருக்கா. எனக்கு இந்த மாதிரி மீன்களை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஃபிஷ்ஷோட நேம்லாம் எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. பட் ஆனால் நல்லாயிருக்கு, கலர் கலராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிஷ்ஷாக பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சின்ன குழந்தைங்க தான் ஃபுல்லாக விளாண்டுருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து டனலுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ அந்த சைடு இந்த சைடும் நடந்து போகிற மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் சென்டரில் போகிற மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பெருசாக அந்தளவுக்கு மீன் எதுவும் இல்லைங்க இந்த டனலுக்குள்ளே. ஸோ பார்ப்போம் எவ்வளோ தூரத்துக்கு இந்த டனல் போகுது அப்படின்னு. நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் ஏதாவது இதுக்கு முன்னாடி பார்க்கல அப்படின்னா வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணலாம்.
இங்கே கொஞ்சம் தான் மீன் இருக்குது. அந்த சைடு கொஞ்சம், அந்த சைடு கொஞ்சம் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் கொஞ்சம் அந்த சைடு பார்த்த மீன் இங்கே வேறு லெவலில் இருக்குது.
ஃபேமிலியோட, ஃப்ரெண்ட்ஸோட, உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டோட வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லா ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம். சூப்பராக இருக்குது இந்த பிளேஸு. ஸோ ஆனால் 100 ரூபா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து 80 ரூபா 60 ரூபா சம்திங் தான் இருந்துச்சு. இந்த டைம் 100 ரூபா போட்டிருக்காங்க. பார்ப்போம் அந்த 100 ரூபாய்க்கு அந்த கடல் கன்னி தான் மேஜரு. ஸோ அது எந்தளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள் மீன்.
இந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சைடும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. இது லாஸ்ட் டைம் ஃபிஷ் டனல் மாதிரி ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். 100 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படிங்கிறது தெரில, இனிமேல் தெரியும். இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்குது, அதுவும் பார்ப்போம். இங்கே பாருங்க, வாவ் செமையாக இருக்குங்க. இங்கே வேற லெவலில் இருக்கு பாருங்க. அகைன் இந்த சைடும் ஒரு டிஃப்ரெண்ட்டான மீன் வச்சுருக்காங்க. இதெல்லாம் உள்ளே இருக்கு. அந்த சைடு உள்ள டனல் அதே டனல் தான் இந்த சைடும் இருக்குது. I think முன்னாடி தாங்க அந்த கடல் கன்னி ஷோ நடக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் அந்த அமௌண்ட்டு. இங்கே பாருங்க, முன்னாடி போவோம். ஷோ வந்து அங்கே தான் நடக்குது. இங்கே பாருங்க, பெரிய மீன். எப்பா இங்கே தாங்க கூட்டம் அதிகமாக இருக்குது. இங்கே தான் ஷோ நடக்குது. எடுக்க முடியுமான்னு தெரில, எடுப்போம், முடிஞ்ச வரைக்கும் எடுப்போம்.
At 29 and I find myself wondering what did happen to the last 10. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set them rewind. And 19 was the year I had to leave you, but now I'm seeing all the signs. Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised as you. Is this really happening? I can't be too sure, but one day I'll be yours again. Life lessons come one in a dozen. The other 11 give something from nothing. I sit here looking for an answer. Maybe the biggest question was in the last chapter. You gave me the soul I have today. Without you, I never could have moved away. But now I see what you teach. I do believe I always should have stayed. Yeah. Is this really happening?
I can't believe it's true. I'm just as surprised as you. Is this really happening? I can't be too sure, but one day I'll be yours again. One day I'll be yours. One day I'll be yours. One day I'll be yours. Life lessons come one in a dozen. The other 11 give something from nothing. Life lessons come one in a dozen. The other 11 give something from nothing. Life lessons come one in a dozen. The other 11 give something from nothing. Life changes just open the door. One thing's certain, I'll always be yours. Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised as you. Is this really happening? I can't be too sure, but one day I'll be yours. Yeah. Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised as you. Is this really happening? I can't be too sure, but one day I'll be yours. 29 and I find myself wondering what did happen to the last 10. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set them rewind. And 19 was the year I had to leave you, but now I'm seeing all the signs. Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised as you. Is this really happening? I can't be too sure, but one day I'll be yours again. Life lessons come one in a dozen. The other 11 give something from nothing. I sit here looking for an answer. Maybe the biggest question was in the last chapter. You gave me the soul I have today. Without you, I never could have moved away. But now I see what you teach. I do believe I always should have stayed. Yeah. Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised as you. Is this really happening? I can't be too Sure, but one day I'll be yours again. One day I'll be yours. One day I'll be yours. One day I'll be yours. Life lessons come one in a dozen. The other 11 give something from nothing. Life lessons come one in a dozen. The other 11 give something from nothing. Life lessons come one in a dozen. The other 11 give something from nothing. Life changes, just open the door. One thing's certain, I'll always be yours. Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised as you. Is this really
இந்த கடல் கன்னியோட வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம திருநெல்வேலியில் தான் இதை போட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு மாதம் கிட்ட இருக்கும். ஸோ இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பெரிய அளவுக்கு கூட்டம் எதுவும் இல்லை.
கேம்ஸ் நிறைய வச்சுருக்காங்க, ஆனால் கூட்டம் எதுவுமே இல்லைங்க பெருசாக. அவ்வளோ கேம்ஸ் வச்சுருக்காங்க. இந்த கேம், இந்த கேம், சூப்பு நிறைய இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, கிளாத்லாம் வச்சுருக்காங்க, காட்டன் கிளாத். நிறைய கடை இருக்குங்க, ஆனால் கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. அந்த டைம் போட்டிருக்காங்க. கிராம் கணக்கில் போட்டிருக்காங்க. கடையெல்லாம் பாதி கடை சும்மா தான் இருக்குது, பெருசாக எதுவும் இல்லை. டெல்லி அப்பெல்லாம் கிடையாது. எவ்வளோ ஈ ஓடுது பாருங்க. இங்கே கூட்டமே இல்லைனால எம்டியாக இருக்குது ரொம்ப. போட்டிருக்காங்க அந்த சைடு. லைட்டாக சின்ன குழந்தைங்கள ஓட்டலை, ஆனால் சும்மா இவங்க உட்கார வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் உட்காரதுக்கு ஆளே இல்லாமல் சும்மா ஒரு ஆளை வச்சு ஓடிட்டு இருக்காங்க. ஏன் இந்த அளவுக்கு கூட்டம் இல்லைன்னு தெரில. இங்கே பாருங்க, ஜெயிண்ட் வீலே பெருசாக ஒன்றும் ப்ராசஸ் ஆகலை. இங்கே பாருங்க, ஒரே ஒரு ஆள் தான் இருக்காரு. அதுக்காக மெனக்கிட்டு ஓட்டுறாங்க பாருங்க, ஆளே இல்லாமல் ஓட்டுறாங்க. ரொம்ப கஷ்டங்க. இங்கே பாருங்க, ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு. இந்த சைடு போய் பார்ப்போம். இங்கேயும் பெருசாக யாரும் இல்லை. இங்கே பாருங்க, ஏன் இந்த இதில் கூட யாருமே இல்லை. அவ்வளோதாங்க, ஒரே ஒரு ஆள் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சைடு பெருசாக இல்லை, இங்கேயும் பெருசாக இல்லை. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஓடவே இல்லை, வச்சுருக்காங்க. கிட்ஸுக்குள்ளது இருக்குது. ஐஸ் வேர்ல்டு ஓப்பன் பண்ணலன்னு நினைக்கிறேன். அதுக்கெலாம் வெளியிலே டிக்கெட் கவுண்டரே இல்லை. அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்க அந்த பொருட்காட்சி. இப்படி இருக்கவே இருக்காதுங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரே ஒரு ஆள் உட்காந்துருக்காரு.
90s கிட்ஸோட மிட்டாய்ஸ்லாம் பேக்கெட் பேக்கெட்டாக போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க அழகாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் அந்த கடல் கன்னியோட வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு. ஸோ நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலில் இருக்க நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் guys. So tata and bye bye, see you.